அண்ட் இதில் இருக்கக்கூடிய பெண்டன்ட்டை இப்போ இருக்கிற கரண்ட் ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி 3 டிசைன்ஸ் ஆஃப் ஒர்க்ஸில் மேக் பண்ணியிருப்போம். இந்த செட்டோட ஓவரால் வெயிட் பார்த்தீங்கன்னா 13 கிராம் வெயிட்டில் இருக்குது. இந்த செட்டை வெறும் 7.5% வேஸ்டேஜில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த செட்டோட ஓவரால் வெயிட் பார்த்தீங்கன்னா வெறும் 7 கிராம் வெயிட்டில் இருக்குது. அதோட ஆகஸ்ட் 16க்குள்ளே பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு வெறும் 10.5% வேஸ்டேஜில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இதில் இருக்கக்கூடிய பெண்டன்ட்டை வந்து நம்ம செப்பரேட்டாக ரிமூவ் பண்ணிக்கலாம். நம்ம KJS ஜுவல்லர்ஸோட ஆடி சிறப்பு விற்பனையில் பர்ச்சேஸ் பண்ணுறவங்க வெறும் 10.5% வேஸ்டேஜில் இந்த செட்டை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த செட்டோட ஓவரால் வெயிட் பார்த்தீங்கன்னா
அள்ள அள்ள குறையாத அக்ஷய பாத்திரம். KJS Jewellers, கடை வீதி, ஸ்வர்ணபுரி, ஏற்காடு, சேலம்.
ஹாய், நான் KJS ஜுவல்லர்ஸ்லேருந்து பிரீத்தி. ஸோ ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸை சர்ச் பண்ணிட்டு இருக்க teenager, school student, college student, working women and home மேக்கர்னு எல்லா ஜென்ரேஷன் ஆஃப் பீப்புளுக்கு ஆப்டாக இருக்கக்கூடிய லைட் வெயிட் ஃபேன்சி கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதோட நம்ம KJS ஜுவல்லர்ஸோட ஆடி சிறப்பு விற்பனையில் பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு சேதாரத்தில் ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்ஸுமே கொடுத்துட்ருக்கோம். ஸோ எந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்குன்றதை வாங்க வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடிய டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மூத் ஃபினிஷிங் செயினில் அங்கங்கே நம்ம கட்டிங் ஒர்க்ஸ் பால்ஸை யூஸ் பண்ணி டிசைன் பண்ணியிருக்கோம். அண்ட் இதில் இருக்கக்கூடிய பெண்டன்ட்டில் பார்த்தீங்கன்னா ஹை பாலிஷிங் வித் ஒயிட் ஸ்டோன்ஸை யூஸ் பண்ணி மேக் பண்ணியிருக்கோம். அண்ட் இதில் இருக்கக்கூடிய பெண்டன்ட்டை வந்து நம்ம செப்பரேட்டாக ரிமூவ் பண்ணிக்கலாம். ஸோ that உங்கள்கிட்ட வேறு ஒரு செயின் இருந்தால் கூட அது கூட நம்ம பேர் பண்ணிக்கலாம். ஸோ பெண்டன்ட்டோட மினி வேர்ஷனையே நம்ம ஸ்டட்டாக மேக் பண்ணியிருக்கோம். அண்ட் இந்த ஸ்டட்டோட, அதாவது ஸ்டட் செயின் வித் பெண்டன்ட்டோட ஓவரால் வெயிட் பார்த்தீங்கன்னா வெறும் 1 பவுண்ட் வெயிட்டில் இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய டிசைனில் கட்டிங் ஒர்க்ஸ் பால்ஸ் மட்டும் இல்லாமல் சிலிண்ட்ரிக்கல் ஷேப்பில் இருக்கக்கூடிய டிசைன்ஸுமே கொடுத்துருக்கோம். அண்ட் கட்டிங் ஒர்க்ஸ் பால்ஸை இன்னுமே ஹைலைட் பண்ணி காமிக்க ரோடியம் பாலிஷ் ஒர்க்ஸுமே இதில் கொடுத்துருப்போம். அண்ட் இதில் இருக்கக்கூடிய பெண்டன்ட்டை இப்போ இருக்கிற கரண்ட் ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி 3 டிசைன்ஸ் ஆஃப் ஒர்க்ஸில் மேக் பண்ணியிருப்போம். அதாவது ரோடியம் பாலிஷ்மே இதில் இருக்கும், ஹை பாலிஷ் ஒர்க்குமே இருக்கும், மேட் ஃபினிஷ் ஒர்க்குமே இருக்கும். அண்ட் இதில் இருக்கக்கூடிய பெண்டன்ட்டுமே ரிமூவபிள் டைப்பில் இருக்கக்கூடிய பெண்டன்ட் தான். ஸோ பெண்டன்ட்டோட டிட்டோ டிசைனையே வந்து நம்ம ஸ்டட்டாக டிசைன் பண்ணியிருப்போம். ஓவராலாக இந்த செட்டை வெறும் 10 கிராம் வெயிட்டில் இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய டிசைன்ஸ் கட்டிங் ஒர்க்ஸ் பால்ஸையே யூனிக்கான பேட்டர்னில் ரொம்பவே பார்க்க பார்வையாக இருக்கிற மாதிரி டிசைன் பண்ணியிருக்கோம். அண்ட் இதில் இருக்கக்கூடிய பெண்டன்ட்டை வந்து ஃபிக்ஸ்டு டைப்பில் ஹேங்கிங்ஸ் இருக்க மாதிரியான டிசைனில் மேக் பண்ணியிருப்போம். அண்ட் இந்த செயினுக்கு ஆப்டாக இருக்க மாதிரி சேம் பெண்டன்ட் டிசைன்லேயே ஹேங்கிங் டைப்பில் இருக்கக்கூடிய இயரிங்ஸை பேர் பண்ணியிருக்கோம். இந்த செட்டோட ஓவரால் வெயிட் பார்த்தீங்கன்னா 13 கிராம் வெயிட்டில் இருக்குது. அதோட நம்ம KJS ஜுவல்லர்ஸோட ஆடி சிறப்பு விற்பனை ஆகஸ்ட் 16 வரைக்கும் நடக்க இருக்குது. ஸோ நீங்கள் வாங்கக்கூடிய அனைத்து விதமான தங்க நகைகளுக்குமே சேதாரத்தில் ஃப்ளாட் 50% டிஸ்கவுண்ட்ஸ் கொடுத்துட்ருக்கோம். ஸோ அந்த வகையில் இந்த செட்டை வெறும் 7.5% வேஸ்டேஜில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட் ஒரு ஃபேன்சியான லைட் வெயிட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸ்மூத் ஃபினிஷிங் செயினில் லாக்டு பேட்டர்னில் இருக்க மாதிரி ஹார்டின் ஷேப்பை பெண்டென்ட்டாக டிசைன் பண்ணியிருக்கோம். அண்ட் பெண்டென்ட்டை இன்னுமே ஹைலைட் பண்ணுறதுக்கு ஒயிட் ஸ்டோன்ஸால் கவர் பண்ணியிருப்போம். ஸோ பெண்டென்ட்டோட சேம் டிசைனே ஸ்டட்டாக மேக் பண்ணியிருப்போம். பட் ஒயிட் ஸ்டோனுக்கு பதிலாக ரோடியம் பாலிஷ் கொடுத்து லைட் வெயிட்டில் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக டிசைன் பண்ணியிருப்போம். அண்ட் இந்த செட்டோட ஓவரால் வெயிட் பார்த்தீங்கன்னா வெறும் 7 கிராம் வெயிட்டில் இருக்குது. ஸோ நம்ம பட்ஜெட்லேயே ஒரு வேல்யூபிளான கிஃப்ட்டை ப்ரெசென்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு பர்ஃபெக்ட் சாய்ஸாக இருக்கும். அதோட ஆகஸ்ட் 16க்குள்ளே பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு வெறும் 10.5% வேஸ்டேஜில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட்டு எல்லா விதமான அவுட்ஃபிட்க்குமே பேர் பண்ணக்கூடிய ஒரு ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதில் இருக்கக்கூடிய பெண்டன்ட் பார்த்திங்கன்னா ஓவல் பேட்டர்னில் ஒயிட் அண்ட் பிங்க் கலர் ஸ்டோன்ஸை யூஸ் பண்ணி டிசைன் பண்ணியிருப்போம். அது மட்டும் இல்லாமல் செயின் டைப் ஹேங்கிங்ஸுமே இதில் கொடுத்துருப்போம். சேம் டிசைனையே நம்ம ஸ்டட்டாக மேக் பண்ணியிருப்போம். அண்ட் இந்த செட்டோட ஓவரால் வெயிட் பார்த்திங்கன்னா 12 கிராம் வெயிட்டில் இருக்குது. நம்ம KJS ஜுவல்லர்ஸோட ஆடி சிறப்பு விற்பனையில் பர்ச்சேஸ் பண்ணுறவங்க வெறும் 10.5% வேஸ்டேஜில் இந்த செட்டை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு கிளாஸியான டபுள் லேயர் செயின் தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு லேயர்லையுமே ஒவ்வொரு விதமான ஹேங்கிங்ஸில் டிசைன் பண்ணியிருப்போம். ஃபர்ஸ்ட் லேயரில் பார்த்தீங்கன்னா சர்க்கிள் ஷேப்லையும், செகண்ட் லேயரில் பார்த்தீங்கன்னா சிலிண்ட்ரிக்கல் ஷேப்லையும் டிசைன் பண்ணியிருப்போம். அண்ட் ஃபர்ஸ்ட் லேயரில் இருக்கக்கூடிய சர்க்கிள் பேட்டர்னையே ஸ்டட்டாக நம்ம மேக் பண்ணியிருப்போம். அண்ட் இந்த செட்டோட ஓவரால் வெயிட் பார்த்தீங்கன்னா 7.5 கிராம் வெயிட்டில் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான கிளாஸியான கலெக்ஷன்ஸை வந்து நம்ம வெஸ்டர்ன் அவுட்ஃபிட் கூட பேர் பண்ணிக்கலாம். ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா காலர் அவுட்ஃபிட்க்கு பேர் பண்ணோம்னா ரொம்பவே கிளாஸியாக இருக்கும். அண்ட் இந்த செட்டை வெறும் 10.5% வேஸ்டேஜில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 16 வரைக்கும் நம்ம KJS ஜுவல்லர்ஸோட கடைவீதி, ஸ்வர்ணபுரி, ஏற்காடுன்னு 3 ஷோரூம்லையுமே வேலிடாக இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு கிரேஸ்ஃபுல்லான கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் இருக்கக்கூடிய பெண்டன்ட் பார்த்தீங்கன்னா mother of pearl stone use பண்ணி டிசைன் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பெண்டன்ட்டோட மினி வேர்ஷனே ஸ்டட்டாக மேக் பண்ணியிருப்போம். ஸோ இந்த ஓவரால் செட்டோட வெயிட் பார்த்தீங்கன்னா வெறும் 8 கிராம் வெயிட்டில் இருக்குது. நம்ம KJS ஜுவல்லர்ஸோட ஆடி சிறப்பு விற்பனையில் பர்ச்சேஸ் பண்ணுறாங்க வெறும் 10.5% வேஸ்டேஜில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதோட நம்ம KJS ஜுவல்லர்ஸில் world wide safe and secure shipping ஃபெசிலிட்டியும் அவைலபிளாக இருக்குது. ஸோ இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன்ஸில் உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருந்தாலும் ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி நம்ம KJS ஜுவல்லர்ஸோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணாலே போதும். உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் உங்கள் வீட்டுக்கே டெலிவர் ஆகும்.
ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லாமல் ஸ்டார்டிங் 3 கிராம்லேருந்து ஏகப்பட்ட டிசைனில் செயின் கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ பெண்டன்ட்டுமே லைட் வெயிட்லேருந்து ஏகப்பட்ட டிசைன்ஸில் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ that நீங்கள் செப்பரேட்டாக பர்ச்சேஸ் பண்ணி கூட நீங்கள் பேர் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த செட்டை 3 கிராம் வெயிட்டில் இருக்கக்கூடிய செயினுக்கு ஹார்டின் ஷேப்பில் இருக்கக்கூடிய டைமண்ட் பெண்டன்ட்டை பேர் பண்ணியிருக்கேன். ஸோ டைமண்ட்லேயுமே ஏகப்பட்ட டிசைனில் பெண்டன்ட் கலெக்ஷன்ஸ் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நம்ம KJS ஜுவல்லர்ஸில் அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த ஆடி சிறப்பு விற்பனையில் தங்க நகைகளுக்கு மட்டும் இல்லை, வைர நகைகளுக்குமே வைரத்தின் மீது ஃப்ளாட் 20% டிஸ்கவுண்ட்ஸ் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த ஆஃபரை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம KJS ஜுவல்லர்ஸோட ஆடி சிறப்பு விற்பனை ஆகஸ்ட் 16 வரைக்கும் நம்ம KJS ஜுவல்லர்ஸோட கடைவீதி, சொன்னபுரி, ஏற்காடுன்னு 3 ஷோரூம்லையுமே அவைலபிளாக இருக்கும். ஸோ இந்த ஆடி சிறப்பு விற்பனையில் இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லாமல் நீங்கள் வாங்கக்கூடிய அனைத்து விதமான தங்க நகைகளுக்குமே சேதாரத்தில் ஃப்ளாட் 50% டிஸ்கவுண்ட்ஸ் கொடுத்துட்ருக்கோம். அண்ட் உங்களுக்கு பிடிச்ச டிசைனை ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி நம்ம KJS ஜுவல்லர்ஸோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணாலே போதும். நம்ம KJS ஜுவல்லர்ஸில் world wide safe and secure shipping ஃபெசிலிட்டியுமே அவைலபிளாக இருக்குது. இது நம்ம கலாச்சாரம், இது நம்ம KJS.
அள்ள அள்ள குறையாத அக்ஷய பாத்திரம் KJS Jewellers, கடை வீதி, ஸ்வர்ணபுரி, ஏற்காடு, சேலம்.